ப்ரெஸ் எல்லாம் பார்க்கக்கூடாதுங்கிறதுனால ஓடுறாரு காலங்காத்தாலேயே.
ஓ! அதனால தானோ? ஓ!
ஆமா, நீ அவாய்ட் பண்ணணும்ல. ஏர்போர்ட்னா டைம் எல்லாம் நடப்பாங்க. இன்னைக்கு போறாருன்னு தெரிஞ்சு போச்சு. என்னுடைய சுய சுயநலம் தான் முக்கியம் அப்படிதான் அர்த்தம். தன்மானம்னா அதிமுக தன்மானத்தெல்லாம் சொல்ல, எடப்பாடி தன்மானம் வந்து எனக்கு வீக்கு, எனக்கு தன்மானம் தான் முக்கியம் அப்படிங்கிறார்.
ம்ஹ்ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய சுயலாபம் தான் எனக்கு வேணும். நான் யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டேன். பிஜேபியும் ஓரளவுக்கு மேலே என்ன பண்ணோம், கடந்த முறையும் செங்கோட்டையன் அப்படிதான் சொன்னாங்க. இல்லை வந்துட்டாரு, நம்ம சைடுக்கு வந்துட்டாரு, ஸோ அதனால அமைதியா இருங்கன்னு சொன்னாங்க செங்கோட்டையன். இப்போ திருப்பி மீண்டும் என்ன சொல்ல போறாங்க, ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, வேண்டாங்கிறாரு, பார்த்துக்கோ விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த முறை செங்கோட்டையன் சும்மா இருப்பாரான்னு தெரியல. ஏன்னா அவருடைய தன்மானம் வந்துருச்சு இல்லை இனிமே. செங்கோட்டையனை பார்க்குறப்பே கழட்டி விட்டுருக்கணுமே பிஜேபியை.
ஆ.
நான் கட்சியை விட்டு நீக்கிறேன், எனக்கு எதிராக ஒருத்தர் இருக்கிறான், அவனை நான் கட்சியை அவன் பொறுப்புலேருந்து நீக்கிறேன், நீங்கள் போய் பார்க்குறீங்கன்னா அப்படிப்பட்ட கட்சி எனக்கு தேவையில்லைங்க, கூட்டணியே தேவையில்லைன்னு சொல்லியிருக்கலாமே. அந்த தைரியம் இருக்குதா என்ன எடப்பாடிக்கு? அந்த தைரியம்லாம் கிடையாது, அதெல்லாம் சும்மா சொல்லிக்கலாம்னு வச்சுங்களேன். இப்பயும் போய் அமித்ஷாட்ட போய் சண்டையை போடுவார், விஷயத்த சொல்லுவார், சொல்லுங்க எடுத்து சொல்லுங்கன்னு இன்னும் ரெண்டு பேரை வச்சு கேளுங்க, அவங்க எல்லாம் ரொம்ப அநியாயம் பண்ணுவாங்க, அவங்க வந்துட்டாங்கன்னா கட்சியை என்னால் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
இன்னொரு விஷயம், அவருக்கு இன்னும் ஒரு ரிஸ்க் இருந்துகிட்டே இருக்கு, அவருக்கு பயம் இருந்துக்கிட்டே இருக்கு. முதல்வர் வேட்பாளர் யாருங்கிற பிரச்சனை இன்னும் இருக்கு. ஃபர்ஸ்ட்டு இந்த பிரச்சனையை பார்க்கறதுக்காக போறாரு. ஒருவேளை ஒரு பச்சை கொடி ரைட்டு இல்லை இல்லை நீங்கள் சொல்றதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டால் கண்டிப்பாக இன்னைக்கு மாலையோ நாளைக்கு காலையிலேயோ செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்படலாம். ஸோ நீங்கள் செங்கோட்டையன் வேற மாதிரி முடிவெடுப்பார். கண்டிப்பாக ஓபிஎஸ் டிடிவி கண்டிப்பாக ஒரு முடிவெடுப்பாங்க. சசிகலா ஒதுங்கி தான் இருக்கிறாங்க, அதனால் சசிகலாவை நம்ம இதில் கணக்கில் சேர்த்துக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த முறையை பார்க்குற பார்த்தா விஜய் வந்து ஒரு பெரிய பலமான கூட்டணிக்கு ஏற்பாடு, பலமான கூட்டணின்னு சொல்ல முடியாது, ஒரு கூட்டணிக்கு ஒரு வழி வகுத்துட்டார் எடப்பாடி. அப்படிதான் நம்ம பார்க்கணும். விஜயை, விஜய் கட்சியை, தவெகவை பலப்படுத்தும் பணியில் எடப்பாடி இருக்கார்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கீம். வணக்கம்.
சார், AIADMகவில் பரபரப்பான இந்த காலகட்டத்தில், இந்த சூழ்நிலையில திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டமிட்டிருந்தபடி சிபிஐ ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதற்கு காலையிலேயே, விடியற் காலையிலேயே திடுதிப்புன்னு அப்படியே டெல்லிக்கு புறப்பட்டாங்க.
ப்ரெஸ் எல்லாம் பார்க்கக்கூடாதுங்கிறதுனால ஓடுறாரு காலங்காத்தாலேயே.
ஓ! அதனால தானோ? ஓ!
ஆமாம், நீ அவாய்ட் பண்ணணும்ல. ஏர்போர்ட்னா டைம் எல்லாம் நடப்பாங்க. இன்னைக்கு போறாருன்னு தெரிஞ்சு போச்சு.
ஸோ ஈவினிங் வந்து நேரம் திரு எடா அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள்ல நம்ம தகவல்கள் பார்த்திருந்தோம்.
இன்னைக்கு காலையில் வந்து நிற்பாங்க. அஞ்சு மணி நாலு மணிக்கு பார்க்குறாரு போல இருக்கு.
அ திரு ஆ. ஓகே.
நாலு மணிக்கு.
ஸோ இப்ப இந்த சூழ்நிலையில திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைய தினம் ஒரு ஸ்பீச் அட்ரஸ் பண்ணாங்க. அதுல வெட் கட் அண்ட் ரைட்டா போட்டு உடைச்சே பேசியிருக்காரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அ க- அது ஆட்சி நமக்கு ஆட்சியை விடவும் தன்மானம் தான் முக்கியம் என்ற ஒரு கருத்தை அவர் வந்து கூறியிருக்கிறார். இந்த நம்முடைய தலைமை அலுவலகத்தை
என்ன சொல்ல வர்றாருன்றீங்க? அப்படின்னு என்ன அர்த்தம்?
தலைமை தலைமை அலுவலகத்தை சூறையாடினவங்களை சேர்க்க சொல்றாங்க. நம்ம ஆட்சிக்கு எதிராக பதினெட்டு பேரை வந்து கூட்டிட்டு போனவங்களை போய் சேர்க்க சொல்றாங்க அப்படின்ற மாதிரியும் ஓப்பனா சொல்லி தன்மானம் தான் முக்கியம் அப்படின்றாரு. சோ அப்போ பிரிந்தவர்கள், நீக்கப்பட்டவர்கள் இணைப்பதற்கான சாத்திய சாத்தியமே கிடையாது, அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது அப்படின்னு சொல்லி இதன் மூலம் தெளிவுபடுத்திட்டாரா?
இல்ல, தன்மானம்னா என்ன சொல்றாரு? என்னுடைய சுய சுயநலம் தான் முக்கியம் அப்படிதான் அர்த்தம். தன்மானம்னா அதிமுக தன்மானத்தெல்லாம் சொல்ல, எடப்பாடி தன்மானம் வந்து எனக்கு வீக்கு, எனக்கு தன்மானம் தான் முக்கியம் அப்படிங்கிறார்.
ம்ஹும்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய சுயலாபம் தான் எனக்கு வீக்கு, நான் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன், எனக்கு தன்மானம்னு ஒன்று முக்கியம் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இது நல்லதுதான் நான். அதிமுக அழிக்கிறதுக்கான எல்லா விஷயத்தையும் எடப்பாடி பழனிசாமி பேசிக்கிட்டு இருக்காரு, பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ டெல்லிக்கு போய் கண்டிப்பாக என்ன சொல்ல, என்ன நேற்று அவர் என்ன சொல்றாரு, அவங்க மூணு யாரையும் நான் சேர்த்துக்கிறதுக்கு ஒத்துக்க போகிறது இல்லை அப்படிங்கிறத தெளிவாக பிஜேபிக்கு சொல்லிட்டார் அவர். அப்படித்தானே பார்க்கணும் நம்ம அதை, புரியுதுங்களா?
ம்.
அது நல்லதுதான். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பல முறை சொல்லிடுச்சு. என்ன சொல்லிடுச்சு? எங்களுக்கு இருபத்தி ஆறு தேவையில்லை, எங்களுக்கு இருபத்தி ஒம்பது தான் தேவை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க என்ன பண்ண போறாங்க? கண்டிப்பாக ரைட்டுங்க, ஓகே, வேண்டாம்னு வேண்டாம்னு சொல்ல போறாங்க. ஏன்னா அமித்ஷா வந்து பல முறை சொல்லி பார்த்துட்டாங்க, பிஜேபி சொல்லி பார்த்துருச்சு, உங்களுக்கு வீக்காக இருக்கு அப்படின்னா அவர் தான் தெளிவாக சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு? நான் கவலைப்பட மாட்டேன். ஒரு என்ன சொல்லிட்டாருன்னா சசிகலாவே சேர்க்க மாட்டேன்ட்டாரு. நீ ஓபிஎஸ் டிடிவி மட்டும் கிடையாது, அதிமுகவையும் ஆட்சியும் கலீபரம் செய்ய முயற்சி செய்தார்கள் அப்படின்னா யாரை சொல்றாரு? சசிகலாவை சொல்றாரு.
ம்.
சிஎம் ஆகணும்னு ஆச்சு ஆசைப்பட்டாங்க, ஓபிஎஸ்லேருந்து சசிகலா ட்ரை பண்ணாங்கல்ல, அதையும் சொல்றாரு. அடுத்தது ஓபிஎஸ் சொல்றாரு, கட்சியை வந்து நாங்கள் வந்து துரோகம் பண்ணாலும் துணை முதல்வர் கொடுத்தோம், ஆனால் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸை வந்து அட்டாக் பண்ணாங்க, எம்ஜிஆர் மாளிகையை வந்து அட்டாக் பண்ணாங்கன்னு ஒன்று. அடுத்தது இந்த பதினெட்டு எம்எல்ஏக்களையும் வந்து எங்களுக்கு ஆட்சிக்கு எதிராக வந்து திருப்பி விட்டவங்க எல்லாம் எப்படி நாங்கள் சேர்த்துக்க முடியும் அப்படின்னு சொன்னவன் தான்.
ஸோ டிடிவி ஓபிஎஸோட கதவை அடைக்கிறார்.
அதுதான் அதுதான் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இவங்களோட அதிமுக இணக்கமாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்காக என்னை நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா வேஸ்ட்டு, நான் ஒத்துக்க போகிறது இல்லை, எனக்கு தன்மானம் தான் முக்கியம், எனக்கு கவர்மெண்ட்டை பற்றி நான் கவலைப்படல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு தேவையில்லை அப்படின்னு ஓப்பனாக சொல்லிட்டேன்.
<laughs>
அப்படிதானே அர்த்தம் அது.
நம்ம இவ்வளவு காலம் நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியெல்லாம் பிடிக்கணும்னு இல்ல, எதிர்கட்சியா ஆகி ஒரு இருபது இருபத்தஞ்சு முப்பது சீட் வந்தா கூட போதும், கட்சி தன் வசப்படுத்தணும்.
நூறு இல்லை இரநூறு சதவீதங்க அவர் அவருக்கு அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் பாருங்க, இந்த முறை தங்கமணியை கூட்டிகிட்டு போல பாருங்க.
ம்.
இந்த ட்ரிப்பு அவர் என்ன பண்ணிட்டாரு, ஆட்டோமேட்டிக்காக வழக்கமாக தங்கமணியை கூட்டு போவார், எப்பயும் கூட்டு போவார். காரணம் என்ன, ஹிந்தி பேசக்கூடிய ஆள் அவர். யார்?
ஓ! திரு தங்கமணி அவர்கள்.
தங்கமணி. ஆமாம், தங்கமணி. அவர் வந்து இந்த எக்ஸ்போர்ட்டில் போய் அடிக்கடி நார்த்து போய் வந்த வகையில் அவர் ஹிந்தி நல்லா பேசுவார், அவர் புரிஞ்சுக்குவார்.
ஓஹோ!
ஸோ அவரை எப்பயும் கூட்டிகிட்டு போவார். கூட்டிகிட்டு போகல, முடிஞ்சிச்சு. என்ன காரணம்னா அவர் மேலே
ஒருவேளை திரு எடப்பாடியாரே ஹிந்தி கத்திருப்பாரோ?
இல்லை, அவர் ஒவ்வொரு முறையும் பையன் இல்லைன்னா அவர் சம்மந்தி அந்த டீம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஹிந்தி பேசுகிறவங்களாம் இருக்காங்க, அவங்கள கூட்டிகிட்டு போயிடுவார். இப்போ அவங்க கோயில் போயிருப்பாங்க, நூறு சதவீதம் போயிருப்பாங்க. அது வெளியே தெரியாது நம்மளுக்குன்னு வச்சுங்களேன். அஃபிஷியலாக போகிறவங்கள மட்டும் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. யார்? வேலுமணி அண்டு கேபி முனுசாமி போகிறாங்க.
ஓ!
அங்கே ஏற்கனவே டெல்லியில் சி வி சண்முகம் இருக்கார், அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு மூணு பேரும் போவாங்க, வித்து எடப்பாடியோட போய் பேச போகிறாங்கன்னு வச்சுங்களேன். அவர் தெளிவாக இருக்கார். திருப்பி நான் வந்து சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன் அப்படின்னா பிஜேபியும் ஓரளவுக்கு மேலே என்ன பண்ணோம், கடந்த முறையும் செங்கோட்டையன் அப்படி தான் சொன்னாங்க, இல்லை வந்துட்டாரு நம்ம சைடுக்கு வந்துட்டாரு, ஸோ அதனால் அமைதியாக இருங்கன்னு சொன்னாங்க செங்கோட்டையன். இப்போ திருப்பி மீண்டும் என்ன சொல்ல போகிறாங்க, ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, வேண்டாங்கிறாரு, பார்த்துக்கோ விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த முறை செங்கோட்டையன் சும்மா இருப்பாரான்னு தெரியல. ஏன்னா அவருடைய தன்மானம் வந்துருச்சு இல்லை, இனிமே அவர் தான் முயற்சி பண்ணாரு, ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா இனிமேல் அவர் தொடர்ந்து தொடர்ந்து இருக்க முடியாது அதிமுகவில். அதிமுகவில் இருந்தாலும் அவர் சீட்டு தர மாட்டார். அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்கும். ஸோ நீங்கள் செங்கோட்டையன் வேற மாதிரி முடிவெடுப்பார். கண்டிப்பாக ஓபிஎஸ் டிடிவி கண்டிப்பாக ஒரு முடிவெடுப்பாங்க. சசிகலா ஒதுங்கி தான் இருக்கிறாங்க, அதனால் சசிகலாவை நம்ம இதில் கணக்கில் சேர்த்துக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த முறையை பார்க்குறப்ப தான் விஜய் வந்து ஒரு பெரிய பலமான கூட்டணிக்கு ஏற்பாடு, பலமான கூட்டணின்னு சொல்ல முடியாது, ஒரு கூட்டணிக்கு ஒரு வழி வகுத்துட்டார் எடப்பாடி. அப்படிதான் நம்ம பார்க்கணும். விஜயை, விஜய் கட்சியை, தவெகவை பலப்படுத்தும் பணியில் எடப்பாடி இருக்கார்.
நான் விஜய் சம்பந்தமான ரிலேட்டடான டாபிக்ஸ் நான் இரண்டாவது வரேன் சார்.
வணக்கம்.
இதுல குறிப்பாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேத்து அட்ரஸ் பண்ண ஸ்பீச்ல பாஜகவுக்கு நன்றியும் செலுத்துறாரு. ஆட்சியில் இருந்தபோதும் சரி, ஆட்சியில் இல்லாத போதும் சரி, அவர்கள் நமக்கு ந நன்மை தான் பயத்திருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்த சொல்றாரு.
ஃபர்ஸ்ட் டைம் இது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது வரைக்கும் டிக்ளேர் பண்ணதே இல்லை.
ம்.
நீங்கள் ஓபிஎஸ் கூட பல முறை பிஜேபியை சொல்லியிருக்காரு, ப்ரைஸ் பண்ணி பேசியிருக்காரு. ஆனால் ஃபர்ஸ்ட் டைமாக எடப்பாடி டிக்ளேர் பண்ணார், அவங்க தான் எங்களை காப்பாற்றுனாங்கிறத இன்னைக்கு சொல்லிட்டார் அவர். இது வரைக்கும் பிஜேபி தான் சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமா, ஆமா.
என்ன சொல்லும், எடப்பாடியை காப்பாற்றுறது நாங்கள் தான், உங்களை தான் நாங்கள் தான் காப்பாற்றுறோம்னு சொல்லிட்டு இருந்த பிஜேபி.
ஆ. ஆட்சி ஆமா. ஆட்சிய வந்து நாங்க தான் வந்து அ இது பண்ணோம்.
ஆமாம், பட் இந்த முறை தான் எடப்பாடி வந்து ஆமாம்மா என்ன சொல்றாரு, பிஜேபிக்கு ஏன்னா கையில் எடுத்து பிஜேபி செங்கோட்டையனை வச்சு அரசியல் பண்ண பார்க்குது. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாரு, அவங்களையும் ஒரு ப்ரைஸ் பண்ணி பேசினா தானே ஏற்றுவாங்க.
ம்.
நான் என்றைக்குமே உங்களை விட்டு கொடுத்ததில்லை, நீ சொன்ன மாதிரி இன்டர்னல் இன்டர்னல் பாலிடிக்ஸில் இன்டர்னல் இஷ்யூஸில் நீங்கள் வேண்டாம், தலையிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்காக தான் நான் என்றைக்கு மேலே உங்கள் மேலே மரியாதை வச்சுருக்கேன்.
அதிலே கூட அதிலே கூட முன்னுக்கு பின் முரணான பேச்சா இருக்குன்ற.
நேற்று பாருங்க, அவங்கெல்லாம் வேண்டாம், பட் பிஜேபியை நம்மளுக்கு உதவி பண்ணியிருக்கணும், உங்களை தான் நான் சொல்லியிருக்கேன், பாராட்டி தான் பேசியிருக்கேன்னு சொல்கிறதுக்காக ஒரு சாட்சியையும் ஒரு தகவலையும் சொல்லிட்டு போறாரு அவரு. பாப்போம், படி அவங்க என்ன பண்ண போறாங்க, அமித்ஷா என்ன பண்ண போறாரு, பிஜேபி என்ன பண்ண போகுது. இனிமேல் என்னை பொறுத்தவரை தொண்ணூறு சதவீதம் எடப்பாடி சொல்றதை கேட்டுக்குவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இருபத்தி ஆறுல அவரே வேண்டாங்கிறாரு, நம்மளுக்கு என்ன வேலை அப்படின்னு நினைக்கலாம். அதுதான் ஒரு சூழ்நிலை. சொல்லுங்க.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் பதினேழில் கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.
அ சார் இந்த விஷ அவருடைய அந்த அட்ரஸ் பண்ணதிலேயே வந்து முன்னுக்கு பின் முரணான விஷயம் இருக்கு. இவர் வந்து நன்றி செலுத்துறேன்றாரு. ஆனா வ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த லோக்கல் பாடி எலக்ஷன்ல வந்து கூட்டணி முறிஞ்சிச்சு. அ தனியா தான் நின்டுச்சு பிஜேபி. இவங்க கேட்ட சீட்டு வந்து குடுக்கல. நான் நாடாளுமன்ற தேர்தல்லயும் வந்து கேட்ட சீட்டு குடுக்கல. அண்ணாமலையோட கோச்சுக்கிட்டாரு.
ஆமா.
அப்ப அதுவும் வந்து முன்னுக்கு பின் முரணா பேசுறாரு பழனிசாமி அவர்கள். இருபத்தாறுலயும் வந்து அ ரெண்டுக்கு ஒரு ரெண்டு எட்டு ரெட்டை இலைக்கு ஒரு தாமரை நின்டாதான் வந்து இந்த கூட்டணிக்கு வந்து ஓரளவு பாஜகவுக்கு ஒரு கண்ணியமே. அப்படி இல்லாட்டி வரக்கூடிய இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல கழட்டி விட்டுருவாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். காங்கிரஸுக்கு கூட இருபது சீட்டை கொடுத்துருவாரு. இந்த கணக்கெல்லாம் வச்சுதான் பிஜேபி வந்து அ களமாடிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இல்லை, கலட்டி கலட்டி விடுறதுக்கெல்லாம் வேலையே இல்லைங்க. அவர் எப்படி கழட்டி விடுவார்?
ம்.
கழட்டி விட எதுக்கு போய் போய் விளக்க சொல்றதுக்காக எதுக்கு போய் அமித்ஷா போய் பார்க்க போறாரு? சேர்க்க மாட்டேன்னு சொல்றதுக்காக எதுக்கு அங்கே போய் சொல்லணும்? செங்கோட்டையனை பார்க்குறப்பே கழட்டி விட்டுருக்கணுமே பிஜேபியை.
ஆ.
நான் கட்சியை விட்டு நீக்கிறேன், எனக்கு எதிராக ஒருத்தர் இருக்கிறான், அவனை நான் கட்சியை அவன் பொறுப்புலேருந்து நீக்கிறேன், நீங்கள் போய் பார்க்குறீங்கன்னா அப்படிப்பட்ட கட்சி எனக்கு தேவையில்லைங்க, கூட்டணியே தேவையில்லைன்னு சொல்லியிருக்கலாமே. அந்த தைரியம் இருக்குதா என்ன எடப்பாடிக்கு? அந்த தைரியம்லாம் கிடையாது. அதெல்லாம் சும்மா சொல்லிக்கலாம்னு வச்சுங்களேன். இப்பயும் போய் அமித்ஷாட்ட போய் சண்டையை போடுவார், விஷயத்த சொல்லுவார், சொல்லுங்க எடுத்து சொல்லுங்கன்னு இன்னும் ரெண்டு பேரை வச்சு கேளுங்க, அவங்க எல்லாம் ரொம்ப அநியாயம் பண்ணுவாங்க, அவங்க வந்துட்டாங்கன்னா கட்சியை என்னால் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
இன்னொரு விஷயம், அவருக்கு இன்னும் ஒரு ரிஸ்க் இருந்துகிட்டே இருக்கு, அவருக்கு பயம் இருந்துக்கிட்டே இருக்கு. முதல்வர் வேட்பாளர் யாருங்கிற பிரச்சனை இன்னும் இருக்கு.
ம்.
கூட்டணி ஆட்சியாங்கிறது இன்னும் கேள்வி கேள்விக்குறி இருக்கு. ஆட்சியில் பங்குன்னு அண்ணா இது பிஜேபி சொல்லிக்கிட்டே இருக்கு. அடுத்த முறை தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும், அந்த ஆட்சியில் பாஜக பங்கேற்கும் சொல்லிட்டே இருக்காங்க பாஜக தலைவர்கள். அந்த விஷயத்துல அவருக்கு ஒரு குழப்பம் இன்னும் இருக்கு, இன்னும் கிளியர் ஆகல.
ம், ம்.
உள்கட்சி பிரச்சனையே அவருக்கு இன்னும் சரி பண்ணல. ஸோ அதை அவர் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. பட் இந்த முறை அவர் பேசுவாரான்னு தெரியல. கூட்டணி ஆட்சியா தனித்த ஆட்சியா?
ம்.
ஏற்கனவே ஒன்று போய் அமித்ஷா என்ன சொல்லியிருந்தாரு, அதிமுக சேர்ந்த ஒருத்தவர் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒருத்தர் ஆமா, ஆமா, ஆமா.
அந்த இதுல என்ன குழப்பம் இருக்கு? ஸோ இன்னும் அது அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டு இந்த பிரச்சனையை பார்க்கறதுக்காக போறாரு. ஒருவேளை ஒரு பச்சை கொடி ரைட்டு இல்லை இல்லை நீங்கள் சொல்றதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டால் கண்டிப்பாக இன்னைக்கு மாலையோ நாளைக்கு காலையிலேயோ செங்கோட்டையன் கட்சி இது நீக்கப்படலாம்.
<laughs>
அடிப்படை உறுப்பினர் நீக்கப்படலாம்ல,
அப்ப இந்த நீக்கிறது சம்பந்தமா ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் வாங்க போறாரா டெல்லியில?
இருக்கலாம். ஆமா, நீங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பார்ப்பாங்க. இல்லை இல்லை நாங்கள் தான் செங்கோட்டையனை கூப்பிட்டு வர சொன்னோம், அதனால நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கன்னு சொன்னால் பேசாமல் வந்துடுவார். இல்லை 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 பழனிசாமி நீங்கள் செய்கிறத செய்யுங்க, கட்சி உங்கள் கட்சி, அவங்களுக்கு நல்ல விஷயத்துக்காக சொன்னோம், இல்லை வேண்டான்னு சொன்னீங்கன்னா ஓகேன்னு சொல்லிட்டால் கண்டிப்பாக செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்குவாங்க, மாற்றமே இல்லை.
இப்ப நீக்குனாங்கன்னா, இப்ப அடுத்த கட்ட நிர்வாகிகளும் இத பார்ப்பாங்க.
ம்
நாமளும் கூட அஞ்சு பேர் சேர்ந்து போயிருக்காங்க அப்போ லாஸ்ட் இயர். அவங்கலாம் எப்படி ப- இந்த இத நானு அ எப்படி பார்ப்பாங்க இத? இத எப்படி எதிர்கொள்வாங்க? இப்ப நாமளும் தானே இத முன் வச்சிருந்தோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லையான்னு கேட்க.
சர்வாதிகாரம் இல்லைங்க, சர்வாதிகாரமா இல்லை, சர்வாதிகாரமா ஒருத்தர் முடிவு எடுக்கிறப்ப நீங்க வேற என்ன பேசுவீங்க?
ம்.
சரி, நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. கவர்மெண்ட்டு இது கிட்டத்தட்ட எலெக்ஷனுக்கு இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது. சீட்டு வாங்கி எம்எல்ஏ வாங்கணுங்கிறது தான் கிட்டத்தட்ட ஒரு இருபது முக்கிய இருபது நிர்வாகிகளுக்கும் அதோடைய கனவு அதுதான் அவங்களுக்கு, புரியுதுங்களா? அதனால தான் பேசாமல் இருக்காங்க.
ம்.
இவ்வளோ அவமானத்தையும் தாண்டி இவர் வந்து தங்கமணி அங்கேயே இருக்கார். கேபி அன்பழகன்ட்ட அவர் பேசியே கிட்டத்தட்ட மூணு நாலு மாதம் ஆகுது. அவர் பேசுறதே இல்லை. யாரு?
ஓ!
எடப்பாடி பழனிசாமி அவமானப்படுத்துறாரு. நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் வெளியே சொல்ல முடியாமல் அவங்களாம் உட்காந்து, காரணம் என்ன, ரெட்டலை கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமா இருந்துட்டோம், வேற எங்கே போறதுன்னு தெரியாத ஒரு கேள்விக்குறியில இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். பட் ஆனால் இந்த முறை பல முறை என்ன சொல்றாங்கன்னா, செங்கோட்டையன் இந்த மாதிரி இந்த முறை அவர் வந்து சாதாரணமாலாம் முடிவெடுக்க மாட்டாரு, கண்டிப்பா பெரிய லெவலில் டிஸ்டர்ப் பண்ணுவாருன்னு சொல்றாங்க.
ஓ!
ஈவன் தோ திமுகவுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, நான் என்ன சொன்னேன், கட்சியில ஒன்றா இருக்கணும்னு சொன்னேன், கேட்கல. கட்சியை விட்டு எனக்கு இப்போ பொறுப்புலேருந்து எடுத்தாங்க, கட்சி விட்டு நீக்கினாங்க. நான் அதுக்காக நான் ஓடி போய் ஒளிஞ்சிக்குவேன்னு நினச்சிக்கிறீங்களா? அடுத்த கட்டத்துக்கு ஒரு முடிவு எடுப்பாங்கல்ல. ஏற்கனவே பல அதிமுக பிரமுகர்கள் எடப்பாடியோடைய செயல்பாட்டால் வெளியே போனவங்க தானே நிறைய பேர். தங்க தமிழ்ச்செல்வனாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜி அவர்களாக இருக்கட்டும், எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்களே வெளியே.
ம், ம்.
இது எடப்பாடி பழனிசாமியால் வந்தவங்க அவங்கெல்லாம், உண்மையா?
ம், ம். ஓகே.
ஸோ அதே மாதிரி செங்கோட்டையன் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்குல்ல. அடுத்த கட்டத்துக்கு அவர் என்ன பண்ணுவார்? இவருக்காக டக்குனு கோபிச்செட்டிப்பாளையத்தில் வீட்டை விட்டு வெளியே வராமல் உட்காந்துக்க முடியுமா? அரசியல்ல அவங்களும் போட்டு பார்ப்பாங்களா, பாப்பாவா கோபிச்செட்டிப்பாளையத்தில் திமுக நானே நிற்கிறேன், முடிஞ்ச என்னை தோக்கடிக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்க அவங்க சவால் விடுவாங்கல்ல.
ம், ம்.
அடுத்த வருத்தங்கள் வரும். அதனால செங்கோட்டையன் ஒரு முடிவு எடுத்துட்டாரு, ஏதோ ஒரு விஷயத்துக்காக ட்ரை பண்ணி பார்க்குறாரு, முடியலன்னா அவர் வேற அடுத்த கட்டத்தை தான் முடிவு போவார். ஆனால் எடப்பாடியுடைய இந்த விதண்டாவாதம், பிடிவாதம், சர்வாதிகாரம் அதிமுகவை அழிக்குது அப்படிங்கிற பயம் எல்லாத்துக்கும் வந்துருச்சு. அது குறிப்பாக நேற்று அவர் பேசிய வார்த்தைகள் நீங்கள் சொன்னீங்கல்ல, தன்மானம் எனக்கு முக்கியம், ஆட்சி அதிகாரத்தை விட எனக்கு வந்து தன்மானம் முக்கியம்னு சொன்ன வார்த்தை ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஆட்சி கூட முக்கியம் இல்ல.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம், ம்.
இந்த இடத்துல சார் ஒரு சின்ன ஒரு குறுக்கீடு.
சொல்லுங்க.
திரு செங்கோட்டையன் அவர்கள் இப்படி எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி தொண்டர் மத்தியில போயிருந்தார்னா, அவர் அவருடைய வரவேற்பே வேற மாரி இருந்திருக்கும். ஆனா போய் டெல்லியில போய் முறையிடுறாரு. இதுலயே அவருடைய அந்த முன்னெடுப்புகள்ல வந்து பிரி ஈவன் பிரிந்தவர்களுடைய கூற்றாகவே இது இருக்கு பார்க்க முடியுது.
எப்படி பேசலாம் எனக்கு புரியல. புரியல. தொண்டர்கள்ட்ட எப்படி போயிருக்கலாங்கிறீங்க? மீட்டிங் போடலாமா?
அதாவது இப்ப இந்த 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 இயக்க இது இயக்கமா ப தொண்டர்கள் மத்தியில, அதாவது அடுத்த கட்ட நிர்வாகிகள் மத்தியில கூட பண்ண முடியாது.
ஒவ்வொரு மாவட்டத்திலும் மீட்டிங்கா?
குறைந்தது கிளை கழகத்திலேயாவது அவங்க வந்து இந்த மாரி ஒரு கேம்பெயினா கூட அவங்க ஏற்படுத்தி இருக்கலாம். பட் ஆனா போய் டெல்லியில போய் முறையிடுறாரு. இதனால தான் வந்து திரு செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த
இல்லை, அவர்கிட்ட தானே அப்ளை பண்ணாரு. எடுத்தோன்னே டெல்லிக்கு போகலையே, எடுத்தோன்னே எடப்பாடி தானே அப்பீல் பண்ணாரு.
இல்ல அந்த டெல்லிக்கு போன சம்பவத்த அவங்க சுட்டிக்காட்டுறாங்க. இது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு எடுத்துக்காட்டாயிடுச்சு.
இல்லை இல்லை, நீங்க என்ன சொல்ற, அப்பீல் பண்றீங்க, அப்பீல் பண்றாரு. முதல்ல என்ன சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமியை கூட பேரை சொல்ல, எல்லாம் ஒருங்கிணைக்கணும், ஒரு பத்து நாள்ல ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ம், ம்.
இந்த அப்பீல் ஓப்பன் டு ஆல் தான், எடப்பாடி ஒன்று கிடையாது, எல்லாத்துக்கும் தான்.
ம், ம்.
அது தொண்டர்களுக்கும் எல்லாத்துக்கும் ஒன்று தான். புரியுதுங்களா? இதுதான் பிரச்சனையாயிடுச்சு. உடனே அவர் பொறுப்புலேருந்து நீக்கிறாங்க. அவர் உடனே கிளம்பி டெல்லி போய் பார்க்குறாரு.
ஓகே.
ஏற்கனவே டெல்லி பிஜேபியும் செங்கோட்டையனும் தொடர்பு இருக்காங்கன்னு எடப்பாடி பழனிசாமி தெரியாதா என்ன? ஏற்கனவே போய் பார்த்தாரு, நிர்மலா சீதாராமனை பார்த்தாரு, அமித்ஷா போய் பார்த்தாரு, அது தெரியாதா என்ன?
ம், ம்.
அதுக்கப்புறம் தான் நீங்க போய் கூட்டணிக்கே ஒத்துக்கிட்டீங்க.
ஆமா, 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 ஆமா.
ஸோ இதெல்லாமே வந்து இதெல்லாம் ஒரு சாக்கு போக்கு வைக்கும். அதில் தனியெல்லாம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய் ஒரு கூட்டம் நடத்துகிற அளவுக்கு என்ன இருக்கு அவருக்கு? அந்த அளவுக்கு பெரிய லெவலில் இருக்குமானா இருக்காது. இதெல்லாம் சும்மாவான ஒரு விஷயங்கள். இன்னைக்கு ஏங்க எல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், பிஜேபி நீ கூப்பிட்டு மிரட்டி அனுப்பிட்டா என்ன பண்ணுவாரு எடப்பாடி?
அதுக்கு அடிபணிஞ்சு தான் போவாருன்றீங்களா?
மொத மொத தங்கமணி உடியாருவார் திடு திடுன்னு. ஏன்னா அவர் அவர் மேல இருக்கிற ஒரு சொத்து குவிப்பு பிரச்சனையிலேருந்து அவ்வளோ இடி எல்லாமே இவ்வளோ டாக்குமெண்ட்டை வச்சுட்டு இருக்கு, வெயிட் பண்ணிட்டு இருக்குது. உடியாந்துட மாட்டாரா இல்லையாண்ணா? இந்த கொள்கை ரீதியாவெல்லாம் தங்கமணிலாம் இருக்காரு.
ம், ம்.
பிஜேபி என்ன சொன்னாலும் செய்வாருங்க. என்ன அதனால நீங்க அதனாலதான் எடப்பாடி அவர் கையிலேயே வச்சுக்கிறாரு.
ஓகே.
தங்கமணியை அலட்சியப்படுத்துற மாதிரி வந்து வேலுமணி அவரால் அலட்சியப்படுத்த முடியல.
ஓகே.
காரணம் அவர் பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய பெரிய லெவலில் அவர் வந்து கான்டாக்ட் உள்ள ஆளு வேலுமணின்னு வச்சுங்களேன். அதனால நீங்க செங்கோட்டையன் வந்து சொன்ன விஷயத்துல கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. பிஜேபி ஓகே சொன்னால் செங்கோட்டையன் நீக்கப்படலாம். பிஜேபி இல்லை இல்லை நீ போய் சொல்ற வேலையை பாரு போன்னு சொன்னா பேசாம வந்துடுவார், அவ்வளவுதான். என்ன பண்ணுவார்? தன்மானம் இல்லைன்னு டெல்லியில வந்து அமித்ஷா வீட்டு வாசல்ல நின்று பேட்டி கொடுப்பாரா? சேர்க்கலாம் முடியாது, பாஜக என்னை மிரட்டி பார்க்கிறதுன்னு சொல்ல முடியும், தைரியம் இருக்கா?
<chuckles> ஓகே.
அதெல்லாம் கிடையாது. யாரு என்னை மிரட்டி பார்க்க முடியாதுன்னா யாரை சொல்றாரு? செங்கோட்டையனை சொல்றாரா, பிஜேபி சொல்றாரா? சொல்லுங்க. நீங்க அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல, என்னை யாரும் மிரட்டி பார்க்க முடியாதுன்னா உங்களை யாரும் மிரட்ட முடியும்?
ம், ம், ம்.
செங்கோட்டையனை மிரட்டல் நினைக்கிற அளவுக்கு செங்கோட்டையனை பார்த்து நீங்க பயப்படுறீங்களா?
சரி, அவருடைய பேச்சு நிறைய கான்ட்ரடிக்ஷன்லாம் இருக்குதுங்க இதில். தன்னை என்ன சொல்றது, தன்னை பெரிய தைரியமா முன்னுக்கு பின்னா இருக்கு, பெரிய தன்னை பெரிய லெவலில் ஜெயலலிதாவும் எம்ஜிஆராகவும் பல முறை தன்னை நினைச்சுக்கிறாரு.
முன்னுக்கு பின் முரணான பேச்சா இருக்குன்றீங்க.
இப்பயும் அப்படியே நினைச்சுதான் நேற்று பேசியிருக்காரு அவர்.
நிச்சயமா சார். AIADMKவில் நடக்கக்கூடிய இந்த குழப்பங்கள், இதைத் தொடர்ந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லியில் சென்று அமித்ஷாவை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையிலே, அவர் டெல்லியிலிருந்து தாயகம் திரும்பும் பொழுது என்ன மாதிரியான திருப்பங்கள் கட்சியிலும் சரி, தமிழக அரசியலிலும் சரி திருப்பங்கள் ஏற்படுகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார் உங்களோட நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐயா, நன்றி.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் பதினேழில் கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு வி செந்தில் பாலாஜி, கரூர் மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.